சரி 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 தோழர்களே, அப்போ இன்னொரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிடலாம். இந்த மண்டல் கமிஷன் ஒன்று சொன்னோம் இல்லைங்களா? என்னங்க, அது எப்படி நம்ம பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக விபி சிங் போட்டு கொண்டு வந்து ஒரு சட்டம் கொண்டு வந்து அவன் அறிக்கையெல்லாம் கொடுத்துட்டான். அதாவது அறிக்கையை கொடுத்தது 1980லேயே அறிக்கை கொடுத்துட்டாங்க. மண்டல் எழுதி அறிக்கையை கொடுத்துட்டாரு. அறிக்கையை வெளியிடுவதற்கு ரொம்ப காலம் ஆச்சு. அது மேலே உத்தரவு போடவே இல்லை. அவன் அறிக்கையை கொடுத்தாரு, இவங்களுக்கு இடம் கொடுன்னு கொடுத்துட்டாரு. ஆனால் உத்தரவு போடாமல் இழுத்துக்கிட்டே வர்றான். விபி சிங் ஆட்சிக்கு வந்த பின்னால் 1990ல் தான் இந்த உத்தரவு போட்டார். 7/8/1990ல் ஒரு உத்தரவு போட்டார். பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு 27% போட்டார். ஏன்னா அது வரைக்கும் மத்திய அரசு வேலைகளில் கல்வி நிலையங்கள் எங்கேயும் இடஒதுக்கீடு கிடையாது. அப்போதான் முதல் முறையாக இந்தியா விடுதலை பெற்று அல்லது அரசியல் சட்ட நடைமுறைக்கு வந்து 40 ஆண்டுகள் கழித்துத்தான் இந்த 52% இருக்கிற பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு 27% இடஒதுக்கீட்டுக்கு ஆணையிடப்பட்டது விபி சிங்கால். அதுவும் எது கொடுத்தாருன்னா வேலைக்கு மட்டும்னார். வேலை வாய்ப்புக்கு மட்டும்தான், கல்விக்கு இல்லை. வேலை வாய்ப்புலையும் எல்லா வேலைக்குன்னா கிடையாது, சிவில் பணிகளுக்கு மட்டும். அப்படின்னா இராணுவத்துக்கு இல்லைன்னு அர்த்தம், சிவில் பணிகளுக்கு மட்டும். அது யார் யார் பேக்வேர்டுன்னா மண்டல் கமிஷன் ஒரு லிஸ்ட் போட்டிருக்கான். நம்ம அரசு, மாநில அரசுகளும் ஒரு பட்டியல் போட்டிருக்குது. இந்த பட்டியல் இருந்தும் பேர் அதில் இருக்காது, அதில் இருந்தும் பேர் இதில் இருக்காது, இப்படிலாம் இருக்கும் நிறையா பேர். ஏன்னா ரெண்டு தனித்தனியாக தயாரிக்கப்பட்ட பட்டியல். மண்டல் ஒரு பட்டியல் எடுத்தார், இவங்க ஒரு பட்டியல் எடுத்தாங்க. அப்போ விபி சிங் என்ன உத்தரவு போட்டார்னா, மாநில அரசுகளின் பட்டியலிலும் மண்டல் அறிக்கையில் இருக்கிற பட்டியல் இரண்டு பட்டியலிலும் பெயர் இருக்கவங்களுக்கு மட்டும் இடஒதுக்கீடு. ரெண்டு பட்டியலில் இருக்கணும், ஒன்றில் மட்டும்தான் அவனுக்கு இடஒதுக்கீடு கிடையாது. அவர் பயந்து பயந்து போட்டார். ஏன்னா பாப்பானுங்க அவ்வளோ பிரச்சனை பண்ணானுங்க என்று உத்தரவு போட்டார். இது ஒரு பக்கம் விபி சிங் போட்ட உத்தரவு. அதற்கடுத்து நரசிம்மராவ்னு ஒருத்தர் ஆட்சிக்கு வந்தார். அவர் வந்தோடனே அவன் பார்ப்பான், இவர் வந்து இவரும் உயர் ஜாதிக்காரர்கள், பார்ப்பு அல்லாதவர் என்றாலும் கூட இவர் ஒன்றும் பிற்படுத்தப்பட்ட சாதியை சார்ந்தவர் அல்ல. ஆனால் இவர் இப்படி ஒரு உத்தரவு போட்டார். அடுத்து நரசிம்மராவ் வந்து அவர் என்ன உத்தரவு போட்டார்னா, அவர் என்ன உத்தரவு போடுறாருன்னா, இப்போ இதுலேயே என்னாச்சுங்க, 15 தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, 7.5 வந்து பழங்குடிகளுக்கு, பிற்படுத்தப்பட்ட 27, 49 ஆயிடுச்சு. ஏன்னா 50க்கு மேலே கொடுக்கக்கூடாது. அந்த ஆள் வந்த உடனே என்ன போட்டான்னா, எந்த இடஒதுக்கீட்டுக்குள்ளும் வராத ஜாதியை சார்ந்த ஏழைகளுக்கு 10% கொடுக்குறேன்னு ஒரு உத்தரவு போட்டான். இடஒதுக்கீட்டில் வராத ஜாதின்னா யாரு? பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இல்லை, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு இல்லை, பழங்குடிகள் இல்லை. அப்போ உயர் ஜாதியை சார்ந்த ஏழைகளுக்கு 10%ன்னு போட்டார். அந்த ஆள் வந்து ஒரு இடஒதுக்கீட்டு ஆணையை போட்டார். அது செல்லுமா? முதல்ல 50க்கு மேலே போனால் செல்லாதுன்னு சட்டம் எழுதிட்டு தீர்ப்பு எழுதி விட்டு அதற்காகவே குறைத்து கொடுத்தாச்சு. 49 இருக்குது. அவர் 10 கொடுத்தா 59 தானே ஆச்சு, அது எப்படி செல்லும்? ஆனால் அந்த ஆள் போடுறான். இன்னொரு உத்தரவு போட்டான், பிற்படுத்தப்பட்டவர்களில் ஏழைகளுக்குத்தான் முன்னுரிமை என்ன போட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் சொன்ன அந்த கிரீமி லேயர்னு வருது இல்லை, பரவாயில்லையே நல்லது தானேன்னு நீங்கள் நினைப்பீங்க. இப்போ ஒருத்தன் ஏழை கிடைச்சா நல்லது தானே, பணக்காரனா எல்லாம் தட்டிட்டு போயிடறான் நல்லது தானேன்னு நினைப்பீங்க. அப்போது 27% ஆண்டுக்கு 4 லட்ச ரூபா வருமானம் வந்தால் தான் இடஒதுக்கீடு, அதுக்குள்ளே வந்தால் தான், மேலே போனால் இல்லைன்னு சொன்னேன்ல. இப்போ பிற்படுத்தப்பட்டவர்கள் 27 ஒதுக்கியாச்சு. ஆனால் அந்த வருமான வரம்புக்கு மேலே இருக்க கீழே இருக்கவும் அந்த அளவுக்கு ஆள் சேரல. இப்பவும் கூட பல்கலைக்கழகத்தில் 10% பேர் தான் பிற்படுத்தப்பட்டவன் சேர்றான். ஏன்னா அதுக்கு மேலே இருக்கலாம் வருமான வரம்பை தாண்டியவர்கள். மீதி இடம் இருக்குல்ல, அப்போ என்ன பண்ணுவோம்? அதே பிற்படுத்தப்பட்டவன் மற்றவனும் கூட கொடுத்துட்டு போகலாம்ல, கிடையாது. அது திருப்பியும் திறந்த போட்டிக்கு வந்துவிடும். அப்படின்னா திருப்பி பாப்பானுக்கு போயிடும். அதனால்தான் ஏழைகளுக்கு கொடுப்பது என்ற பேரில் தான் வருமான வரம்பை கொண்டு வந்து அவங்க இடத்த திருப்பி பாப்பான் பிடுங்கிறதுக்கான திட்டம் அது. ஒருவேளை நரசிம்மராவ் உத்தரவு போட்ட உத்தரவு அப்படியே செல்லுன்னு சொல்லியிருந்தா, இடஒதுக்கீட்டுக்குள் வராத பிரிவை சார்ந்தவர்கள் சொல்றான்ல, அவன் எவ்வளவு பேர் நீங்க கணக்கு போடணும். நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். 52 பேர் பிற்படுத்தப்பட்டவர்கள்னு சொன்னேன். 52 + 15 பேர் தாழ்த்தப்பட்டவர்கள், பழங்குடி மக்கள் 7.5 பேர். 22ஐயும் 52ஐயும் எவ்வளோ, 52 எவ்வளோ வச்சுங்க? 74.5%. 75% போயிடுச்சு வச்சுங்களா. 75% இடஒதுக்கீட்டுக்குள் வந்த பிரிவினை சேர்ந்தவங்க 75% இருக்கான். மீதி இருக்கிறவன் 25%. அவன் தான் இடஒதுக்கீட்டுக்குள் வராத பிரிவை சேர்ந்தவர்கள். அவங்க இருக்கிற ஏழைக்கு 10%னா 100க்கு 50 பேருக்கு வேலை கொடுத்துறான்னு அர்த்தம் இல்லையா?
தகுதி திறமைன்னு போட்டியிலையும் இடம் வாங்கிடுறான், ஏழைன்னு சொல்லி அதில் கொடுத்துருவான். அப்போ எவ்வளோ இடம்னா அவன் பார்ப்பனர்களை எல்லா வேலையும் எடுக்கிறதுக்கான சூழ்ச்சி அது. இப்படி பல வகைகளில் நம்முடைய மக்கள் உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு, அரசு வேலைக்கு போகாமல் இருப்பதற்கு, தொடர்ந்து பார்ப்பனர் கையில் ஆட்சி இருப்பதற்கு தான் இந்த இடஒதுக்கீட்டு என்பதை சூழ்ச்சியாக பயன்படுத்துகிறார்கள். இது மட்டும் சொல்லுங்கள், ஏன்னா இதுக்கு நிறைய சொல்லிட்டோம்னு நினைக்கிறோம். இது மேலே சந்தேகம் இருந்தால் கேளுங்க, சொல்லாமல் விட்டது இருந்தால் சொல்கிறேன். எதை சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, அதனால் உங்களை கேட்குறேன். இதில் ஏதாவது ஒரு சந்தேகம் உங்களுக்கு சொல்லப்பட்ட செய்தி அல்லது இடஒதுக்கீடு தொடர்பான சந்தேகம் இருந்தால் கேளுங்க. நம்ம சொல்கிறத நீங்கள் கேட்குறது, நீங்கள் கேட்குறத நான் சொன்னால் கொஞ்சம் பொருத்தமும் சரியாக இருக்கும். சொல்லுங்க தோழர், யாராவது ஒருத்தர்.
கேளுங்க, சந்தேகம் ஏதாச்சும் இருந்தா கேளுங்க.
ஐயா, 1947இல் ஓமந்தூர் ராமசாமி செட்டியார் மறுபடியும் இடஒதுக்கீட்டை வந்து
ரெட்டியார் ரெட்டியார் ரெட்டியார்.
1947இல் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் மறுபடியும் இடஒதுக்கீட்டை பிரிக்கின்றார் அப்படின்னு சொன்னீங்க ஐயா. அதில் பார்த்தீங்கன்னா பார்ப்பனர்களுக்கு 2% சொல்லியிருக்கீங்க. அதே பார்த்தீங்கன்னா
2 இடம் 14%.
அதே கிறிஸ்துவர் இஸ்லாமியர்களுக்கு 2%ங்களா?
1 1
இன்னொன்று அப்போ விகிதசாரத்தின்படி அவங்க அதிகமாக இருந்தாங்களாங்க ஐயா பார்ப்பனர்கள்?
இல்லை, குறைவாக இருந்தாங்க. அதுதான் சொல்லணும்.
சரி
இது முதல்ல கொண்டு வந்தப்போ 8ல் 2 பங்கு அவனுக்கு கொடுத்தாங்க.
சரிங்க.
அப்போ பெரியார் அதுக்கு என்ன எழுதினார்னா, அப்போ தான் முதல் முறையாக வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் வருது. அதுக்கு பெரியார் எழுதுகிற போது சொன்னார், இதில் இருக்கிற இடம் பிரித்து கொடுத்தவங்கள இந்த பங்கில் கொஞ்சம் எனக்கு கருத்து வேறுபாடு இருக்கிறது. ஏன்னா அவன் 3% தான், அவனுக்கு 16 இடம் கொடுத்துருக்கான். எதுக்காக கொடுத்தானா அவன் 100 நான் அனுபவிச்சு, ஏற்கனவே 80 இடத்த அனுபவிச்சான். ஒரேடியாக பிடிங்கிட்டா ஏதாவது பிரச்சனை வரும்னு பயந்து கொடுத்தது தான் அது. எனக்கு பங்கில் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அரசு வேலை என்பது அனைவருக்குமான சொத்து என்று அரசு பிரித்து கொடுக்க முன் வந்துருச்சு. இந்த லெவலில் நான் அதை வரவேற்கிறேன். எனக்கு பங்குல கொஞ்சம் வருத்தம் இருக்குது எனக்கு. இருந்தாலும் எல்லாத்துக்கும் இதில் பங்கு இருக்குன்னு சொன்னீங்க பாருங்கள், அந்த கருத்திற்காக நான் இதை வரவேற்கிறேன்னு அறிக்கை கொடுத்தேன். நம்ம ஏற்றுக்கல முழுசா, அவன் அவ்வளவு சதவீதம் இல்லை. வகுப்புவாரி உரிமைன்னு பேரே தவிர சரியான பங்கீடு அல்ல. இது அப்படிலாம் சொல்ல முடியாது. ஓரளவுக்காவது கொடுத்தது. இப்போ அந்த அளவுக்கு கூட இப்போ இல்லை என்பதுதான் இப்போ நமக்கு வருத்தம். அதான் அப்படிதான் அதுக்கு எடுத்துக்கணும். அந்த அளவுக்கு மக்கள் தொகையில் அவங்க இருக்கல, அவங்க இருக்கல. தோழர் வேற ஏதாவது இருக்கா?
அதாவது இந்த விளையாட்டு போட்டியில் வந்து இந்திய அரசு வந்து எந்த சப்போர்ட்டும் பண்ணுறது இல்லைங்கிறீங்க. இப்போ ஒலிம்பிக் போட்டியில் 4-5 பேர் ஜெயிச்சாங்க, அவங்க சொந்த செலவில் தான் பயிற்சி எடுக்கிறாங்க. அதுக்காக கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுறீங்க.
இல்லை, சப்போர்ட்டுங்கிறத நான் உதவியெல்லாம் நான் சொல்லலை. இடஒதுக்கீடு அதில் கிடையாது.
இப்போ என்ன இவன் சொல்கிறான்னா, கோட்டா வந்து தான் கெட்டு போச்சு எல்லாம்னு சொல்லிட்டு இருக்கான். பொதுவாக சொல்கிறதே கோட்டா வந்ததுனால தான் நம்ம நாடு முன்னேறல, அதனால தான் இல்லைங்கிறான். விளையாட்டு வீரர்களை தேர்ந்தெடுப்பதில் எந்த கோட்டாவும் எஸ்சிக்கு இத்தனை இடம் பிசிக்கு இத்தனை இடம்லாம் கிடையாது. அது தகுதி திறமை வச்சு தானே எடுக்கிறான். ஏன் அதில் வரலன்னு கேட்குறேன் நான். அதில் வரலையே. இப்போ தகுதி திறமை மிகுந்த பெரிய ஜாதிக்காரனே வந்திருக்கலாம். இதில் தான் படிப்பில் தான் நம்ம விட்டுட்டோம், கோட்டை விட்டோம்னா இதில் தான் பிரித்து கொடுத்துட்டான், கோட்டாவை கொடுத்துட்டான், இதை கொடுத்துட்டான், நாடு கெட்டு போச்சு. கோட்டா இல்லாத இடத்துல என்ன ஆகி போச்சு, அதுலேயும் ஒன்றும் இல்லாமல் தான் இருக்குன்னு சொல்ல, அதுக்காக சொன்னேன் நான். அரசு பணத்தில் கொடுக்கறது சொல்லலை நான், இடஒதுக்கீட்டை பற்றி மட்டும்தான் சொன்னேன். வேற ஏதாவது தொடர்? ரெண்டு விஷயத்தில் சந்தேகம் வராது. எல்லாம் புரிஞ்சிட்டாலும் சந்தேகம் வராது, எதுவும் புரியலனாலும் சந்தேகம் வராது.
கேளுங்க, தைரியம் கேளுங்க.
எந்த
உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா கேளுங்க. நீங்க கேட்க கேட்க நிறைய பதில் வருங்க.